வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம நிறைய சினிமா பார்த்துருப்போம். ஒரு ஹீரோ வந்து ஏழையாக இருப்பான். அவன் ஒரு பணக்காரனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவான். நீங்கள் வந்து பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இருக்கும். அதில் ஒருத்தன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய ஸ்டாக் புரோக்கர் இன்வெஸ்டர் ஆகிடுவான். அந்த படத்தில் ஒரு ஆள் வந்து ஒரு ஃபெராரி வண்டியை, அது ஒரு ஹைஃபை வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பான். அவன்கிட்ட இவன் போய் கேட்பான், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. அவன் சொல்லுவான், நான் ஸ்டாக் புரோக்கராக இருக்கேன்னு, ஆர் நான் வந்து இன்வெஸ்டர் அனலிஸ்ட்டோ அதை ஒன்று சொல்லுவான், இன்வெஸ்டிங் சம்மந்தமாக இருக்குன்னு. அப்போ நானும் இன்வெஸ்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லுவான். அவனோட என்டையர் கதையை தான் அந்த பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படிங்கிற புஸ்தகத்தில் எடுத்திருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஏழையாக இருக்கிறச்சியோ இல்லை நீங்கள் பணக்காரனாக இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத போது நம்மளோட பெரிய பணக்காரங்களை பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் இன்டிமிடேட் ஆகும். இன்டிமிடேட்னா அவனை பார்த்து கொஞ்சம் ஒரு பயங்கலந்த மரியாதையில் இருப்போம். அவங்க வந்தாலே எழுந்து நிற்பாங்க. ஒரு பவ்யமாக ஒரு மரியாதை கொடுக்கறது, கொஞ்சம் அவனை மாதிரி இருக்கணும்னு பார்க்கறது, அவன் எவ்வளோ கூலாக இருக்காங்கிறது, அவன் போடுற ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, ஷர்ட்டு இதெல்லாம் பார்த்து நம்ம லேசாக பொறாமையாக இருக்கும். அவன் நம்மளை வந்து சம்டைம்ஸ் தலையில் தட்டி ஒரு பிச்சைக்காரன் மாதிரி நடத்துவான். அது நடத்துறச்ச நம்மளுக்கு வந்து அப்படி நம்மளை ஹூன்னு பார்க்குறான் போல் இருக்கும். நிஜமாவே அவன் பார்க்காட்டா கூட நம்மளை அவன் அப்படி பார்த்துட்டான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது உண்மையாகவும் இருக்கும், பொய்யா இருக்கும். சம்டைம்ஸ் இது மாதிரி புது பணக்காரங்க நிறைய ஷோ ஆஃப் பண்ணுவாங்க. இது நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் காட்ரேஜ் குடும்பத்தை பற்றி இப்போ நிறைய டீட்டெயில்ஸ் வந்தது. நான் ஏன் டாடா குடும்பம்னு சொல்லேன்னா நிறைய உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். காட்ரேஜ் குடும்பத்தில் அஞ்சாவது ஜெனரேஷன் இப்போ டேக் ஓவர் பண்ணி பிஸ்னஸை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க, அக்ரிமெண்ட்டு போட்டு. அதே மாதிரி நீங்களும் வந்து அவங்கள எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து குடிச்சிட்டு குமாலம் போடுறது, ஐபிஎல் மேட்ச்சில் ஆடுறது, இங்கே அங்கே சினிமாவில் பார்க்குறது, இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவன் பாட்டுக்கு இருப்பான். அவனை பக்கத்தில் உங்களோட பிளெயினில் வந்தால் கூட இவன் தான் ஃபிரோசா காட்ரேஜ்னே உங்களுக்கு தெரியாது. இல்லை இவன் தான் இவன் தான் டானியான்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. அது மாதிரி அவங்க வாழ்க்கையை நடத்திப்பாங்க. ஏன்னா அவன்லாம் பரம்பரை பணக்காரன். அது மாதிரி சில குடும்பங்கள்லாம் இருக்குது. இப்போ டிவிஎஸ் ஃபேமிலி எடுத்திங்கன்னா அவங்கள பற்றி எந்த கான்ட்ரவர்சியும் எங்கேயும் வெளில வரவே வராது. அவன் வந்து குடித்தான், குமாலம் அடித்தான், கிரிக்கெட் ஸ்டேடியமில் ஏதோ பண்ணான், இது மாதிரி எந்த நியூஸும் வராது. சில பேர் இருப்பாங்க, இப்போ வந்து பூனாவில் தண்ணி அடிச்சுட்டு போர்ஸ்காரை வச்சு பல பேர் ஒரு கப்புலேயே அடித்து கொன்னுட்டாங்க. மெட்ராஸ்லேயும் அது வரும். சில பேர் வந்து கிரிக்கெட் பெட்டிங் ஸ்கேண்டலில் மாற்றி இப்போ கம்பு குடும்ப பேரையே கெடுத்தாங்க. அதெல்லாம் வந்து ரெண்டு விதமான பணக்காரங்க இருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு புது பணம், என்கிட்ட பணம் இருக்குன்னு ஷோ ஆஃப் பண்ணுறது, நான் படம் காட்டுறது. இன்னொன்று வந்து தன்மையாக நடந்துக்கிறது. இது மாதிரி ஷோ ஆஃப் பண்ணுறவங்கள பார்த்து நம்ம இன்டிமிடேட் ஆகி நம்ம வந்து நம்மளுக்கு தைரியம் கிடையாது. இது மாதிரி நீ பிஹேவ் பண்ணுறது தப்பு, பணம் இருக்குங்கிறதுனால நீ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் இப்போ சொல்கிறது தப்பு, இது மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்னு நம்மளை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்காது. அவன் பெரிய பணக்காரன்பா, அவன்கிட்ட போய் நம்ம எதுக்கு இது வீணாக பேசி நம்ம மாட்டிக்கணும் அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு ஊமையாக இருப்போம். முக்கால்வாசி நேரம் இது மாதிரி தப்பு நடக்கிறச்ச கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் தைரியம் இருக்காது. இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க. ரிவர்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு இது மாதிரி ஒரு ஆள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகி பெரிய பணக்காரன் ஆகிட்டானா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. இப்போ நீங்கள் சாதாரண ஆளாக இருக்கீங்க, நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகிட்டீங்கன்னா இல்லை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணலாம்? உங்களுக்கு முன்னாடியும் ஒரு சாய்ஸ் வரும். நான் பழசை மறந்துடுறது, இப்போ என்னால் நினச்ச சொக்காயை போட முடியும், நினச்ச ட்ரெஸ்ஸை போட முடியும், நான் நல்லா எந்த பிராண்டு காரை வாங்க முடியும், நான் எல்லாத்தையும் ஷோ காட்ட முடியும், நான் வந்து நல்ல அட்ரஸ் வீட்டில் இருக்க முடியும், பழசை மறந்துட்டு நான் இப்போ வந்து வேறு மாதிரி நடக்க முடியும், பல இடத்துல பார்ட்டி பண்ண முடியும், நான் வந்து பணத்தை வாரி அடைக்கிறதும் முடியும், அண்ட் என்னோட கீழே இருக்கிறவங்கள என்னால் அவமானமும் படுத்த முடியும். முக்கால்வாசி பேர் இதுதான் பண்ணுவான். அவன் பாஸ்ட்டை மறந்துடுவான். இந்த புது பணம் வந்தவங்கள்லாம் இது மாதிரி பண்ணி அவன் வாழ்க்கையில் கார் வாங்குறதே கஷ்டமாக இருக்கும். அவன் எடுத்தோடனே பென்ஸ் கார் வாங்குவான், இல்லை பிஎம்டபிள்யூ கார் வாங்குவான், ஷோ ஆஃப் தான். துணி பயங்கரமாக வாங்குவான், பிராண்டட் துணி, போடுற ஷூ, கட்டுற வாட்சு, இது எல்லாமே பயங்கரமாக ஷோவாக இருக்கும். ஆட்களை எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவங்கள வந்து அரவணைச்சு போகாமல் தூக்கி எறிஞ்சு பேசுறது, இது எல்லாமே நான் பார்த்துருக்கேன். இன்னொரு ரகமாகவும் நீங்கள் மாறலாம். நம்ம வந்தோம், ஏதோ நம்ம நேரங்காலம் சரியாக இருந்தது, நம்ம போட்ட ப்ராசஸ் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, ரிசல்ட்டும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்துருச்சு. ஆனால் நம்ம முன்னாடி எங்கே இருந்தோம், எங்கேருந்து இங்கே வந்திருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் தலையில் ஆடாமல் இருக்கிற வீட்லேயே இருந்து சர்ப்ளஸ் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா ஹெல்ப்பை கொடுத்து இது மாதிரி நம்ம செஞ்சோன்னா நாலு பேர் நம்மளை மதிப்போம். நீங்கள் இந்த பணத்தை ஊருக்கு எதுக்குன்னு காட்டவே வேண்டாம். இது மாதிரியும் இருக்க முடியும்னு பல பேர் காட்டியிருக்காங்க. ஜேஆர்டி டாட்டாவை பற்றி ரெண்டு பேர் இது மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று சுதாமூர்த்தி, அவங்க மூணு இன்சிடென்ட் சொல்கிறாங்க. சுதாமூர்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இவங்க இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் இருக்கும்போது கேம்பஸில் டாடா லோக்கோமோட்டிவில் ஆள் எடுக்கிறாங்கன்னு லேடிஸ் நீட் not அப்ளைன்னும் போது இந்த அம்மா கோவமாக ஒரு லெட்டர் எழுதி அப்ளை பண்ணுறாங்க. அங்கேருந்து ஜேஆர்டி டாட்டா லெட்டர் எழுதுகிறாங்க. உடனே இன்டர்வியூக்கு வருது. இன்டர்வியூக்கு இவங்க போக வேண்டான்னு நினைப்பாங்க. அப்பா ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புவார். அப்பா ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பும்போது சுமந்த் மால்கங்கர்னு அப்போ அவர் தான் ஹெட்டு. அவர் இதை இன்டர்வியூ எடுப்பார். இன்டர்வியூ எடுத்துட்டு இந்த பொண்ணை செலக்ட் பண்ணுவார். ஒரு நாளைக்கு சுமந்த் மால்கங்கர் ஆஃபீஸில் இருக்கும்போது ஜேஆர்டிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. பூனாலேருந்து பாம்பேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க. நம்ம பாம்பேயில் ஒரு நாளைக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு போகிறச்ச யாருமே இருக்க மாட்டாங்க பில்டிங்லங்கும்போது அவர் இருந்து நாராயணமூர்த்தி வந்து ஒய்ஃபை கூட்டின்னு போகிற வரைக்கும் கொற்ற மழையில் நின்னாருந்தாங்க. இது மாதிரி அவர் வாழ்க்கையில் நீங்கள் பல பேர்கிட்ட பல கதையை சொல்லலாம். என்னாலையும் என்னோடய லைஃப்பில் நடந்த கதையை சொல்ல முடியும். பட் இதெல்லாம் என்ன காட்டுறதுன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் தன்மையாக தன்னடக்கத்தோடு இருக்கலாம். ஏன்னா நம்ம ஜெயித்தது ஒரு ஓவேரியன் லாட்ரி. நம்மளால் நினச்சோன்னு நினைக்க முடியாது. இந்த உலகத்தில் எல்லா இன்சிடெண்ட்டும் ரேண்டம். இப்போ நான் தான் பண்ணேன்னு நான் நினச்சேன்னா என்னோட முட்டாள் யாரும் கிடையாது. நான் பிறந்த இடம், என் குடும்பம், பின்பலம் எனக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுத்தது. அந்த அட்வான்டேஜை நான் சரியாக யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு கிடச்ச அட்வான்டேஜ் எல்லாருக்கும் கிடச்சிருந்தா யார் வேணால் இதை பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி ஆட்டிடியூட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் தன்னடக்கத்தோடு நடந்துப்பீங்க, இருந்ததை எல்லாரோடையும் பகிர்ந்துப்பீங்க. அப்போ நீங்கள் நிஜமாகவே பெரிய பணக்காரனாக இருப்பீங்க. இங்கே கேட்குறவங்களில் பல பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுவீங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறம் எப்படி நடந்துக்கிறீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது நம்ம ஜேஆர்டி டாட்டாட்டேருந்து கற்றுப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்கறதுக்கு வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.